அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பாலஸ்தீன மீட்பு போர் நூற்றி முப்பத்தி ரெண்டாவது நாளை எட்டியிருக்கிறது. பல திருப்பங்களுடன் நேற்றிலிருந்து பதினைந்து பிப்ரவரியிலிருந்து இஸ்ரேல் நாங்கள் லெபனான் மீது யுத்தம் தொடுக்கப் போகிறோம் என்று சொல்லியிருக்கிறது. இப்போ அப்படியானால் காசா என்னவானது என்ற ஒரு கேள்வி வருகிறது. காசாவை பற்றி தருகின்ற இஸ்ரேலிய ஊடகங்களை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், காசாவினுடைய எல்லா தெருக்களும் ஹமாஸோடைய கட்டுப்பாட்டின் கீழ் வந்துவிட்டது. சில ஆய்வாளர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், கொஞ்சம் நெஞ்சம் இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஆங்காங்கே வனப்பகுதிகளிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் விரட்டிவிட்டால் காசா இஸ்ரேலியர்கள் இல்லாத ஒரு பாலஸ்தீன தனி நாடாக மாறிவிடும். இது கேட்பதற்கு இனிமையாக இருந்தாலும் இஸ்ரேல் அவ்வளவு எளிதாக விட்டுவிடுமா என்பது சந்தேகத்துக்குரியதே. இருந்தாலும் இராணுவ ரீதியாக அவர்களால் முடியவில்லை என்பதுதான் உண்மை. இப்போ இங்கே மக்கள் கருத்து அல்லது மனிதாபிமானம், பொலிட்டிக்கல் நெகோசியேஷன் இதெல்லாம் இது வரைக்கும் ஹெல்ப் பண்ணலை. பொலிட்டிக்கல் நெகோசியேஷன் சொல்லக்கூடிய பேச்சுவார்த்தை, அரசியல் ரீதியான இது, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தலையீடு, இவையெல்லாம் எழுபத்தைந்து ஆண்டு காலமாக ஐக்கிய நாடுகள் வாக்களித்த பூமியை கூட சுதந்திரமாக பாலஸ்தீனர்களுக்கு தரவில்லை. ஆனால் இப்பொழுது இந்த நூற்றி முப்பத்தி ரெண்டு நாள் விடாப்பிடியாக மூச்சை பிடித்து கொண்டு ஒரு இருபத்தி எட்டாயிரத்து அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு பேரை, அறுநூற்றி அறுபத்தி மூன்று பேரை தந்து ஷஹீதாக்கி அறுபத்தெட்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒரு பேரை காயம்படைய செய்து ஒரு தொண்ணூத்தொம்பது பத்திரிகையாளர்களை பலிதந்து இந்த வெற்றியை அவர்கள் ஈட்டியிருக்கிறார்கள். ஒரு பகுதியில் வெஸ்ட் பேங்கில் நிறைய அநியாயம் நடந்துகிட்டு இருக்கு. வெஸ்ட் பேங்கும் சப்போஸ் டு பி ஒரு ஃப்ரீ ஸ்டேட், ஐக்கிய நாடுகள் சபை எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுத்த முடிவின்படி. ஆனால் நேட்டோ இவனுக்கு ஆதங்கத்தை எல்லாம் வெஸ்ட் பேங்கில் தீர்த்து ஏழாயிரத்தி நாற்பது பேர் இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று செய்தி வருகிறது. இப்போ யுத்தத்தினுடைய மையப்பகுதியாக இருக்கிறது கான் யூனுஸுடைய மிகப்பெரிய ஆஸ்பத்திரியாக நாசர் ஹாஸ்பிட்டல். இந்த நாசர் ஹாஸ்பிட்டல்னு சொல்லுது, இஸ்ரவேலர்கள் பேஷியன்ஸுக்கு மேலேயும் டாக்டர்ஸுக்கு மேலேயும் நர்சஸ் மேலேயும் தாக்குதல் நடத்தியிருக்காங்க.
எதிர்த்தாக்குதல் நடத்தினா அங்கே இருக்கக்கூடிய நோயாளிகளும் தன் தன்னலம் கருதாமல் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள். இந்த மொத்த யுத்தத்திலையும் மனிதாபிமானத்தை எங்கே பார்க்க வேண்டும் என்று சொன்னால், அன்றைக்கு அல்சிஃபா மருத்துவமனையிலே வேலை செய்தவர்கள், நாங்கள் எங்களோடு பேசி என்று எங்களுடைய நோயாளிகளோடு தான் இருப்போம், நீங்கள் எங்களை கொலை செய்தாலும் பரவாயில்லை என்று இருந்தவர்கள். அதன் பிறகு நிர்வாணப்படுத்தி இஸ்ரவேல படைகளால் கைது செய்யப்பட்டு கடத்தி செல்லப்பட்டவர்கள் என்னானார்கள் என்று தெரியாத நிலையிலும் அங்கே வேலை செய்து கொண்டிருக்கின்ற தாதி பெண்களும் மருத்துவர்களும். அதே போல் நாசர் ஆஸ்பத்திரியிலே நேற்று அநியாயம் பண்ணியிருக்கான். தாதி பெண்களை அவர்கள் கொடுமைப்படுத்தி இருக்கிறார்கள், டாக்டர்களை காயப்படுத்தி இருக்கிறார்கள். இருந்தாலும் அவர்கள் அங்கே வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இதனால் எதிர்த்தாக்குதல் இல்லை. ஆனால் அதை சுற்றியுள்ள வளாகத்தில் ஒரு இருபத்தி ஆறு இஸ்ரேலிய இராணுவத்தினரையும் பதினோரு இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிகளையும் ஹமாஸ் தரப்பினர் பிணமாக ஆக்கியிருக்கிறார்கள். அதன் பிறகு அங்கே இருந்த அந்த இன்டென்சிட்டி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, அந்த தாக்குதலோட வேகம் குறைந்திருக்கிறது. இன்னும் நிறைய பேர் இறந்ததாக சொல்லுகிறார்கள். பிணம் பொறுக்கும் இஸ்ரேலிய விமானங்கள் வரவில்லை. இஸ்ரேலிய மீட்பு படை ஏற்கனவே நான் சொல்வது போல அறுநூத்தி அறுபத்தொன்பதாவது யூனிட்டு எப்போவோ காசா பகுதியில் இருந்து போய்விட்டது. ஆக இப்பொழுது மெயின் தியேட்டர் ஆஃப் வார்ன்னு சொல்லக்கூடியது, அதாவது முக்கியமான இஸ்ரேலுடைய தளம் நோயாளிகள், மருத்துவமனைகள், ஆஸ்பத்திரி, அங்கிருந்து வெளியில் ஓடக்கூடிய குழந்தைகளை சுட்டுக் கொள்வது, இது நடந்து கொண்டு இருக்கிறது. ஆக எதிர்த்தாக்குதலும் மருத்துவமனையை கருத்தில் கொண்டு நடந்து கொண்டு இருக்கிறது. அடுத்தது ரஃபாவில் வந்துருவோம், ரஃபாவில் வந்துருவோம், ரஃபாவில் வந்துருவோம்னு ஒரு பீடிகை. அமெரிக்கா இதுக்கு வெண்சாமரம் வீசுகிறது. ரஃபாவுக்கு முழுமையான திட்டத்தை கொடு என்று ஹமாஸ் சகோதரர்கள், போராளிகள், ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் அங்கே போய் நின்றுக்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஏ நாங்கள் இங்கே நிற்கிற எங்கள் கூட சண்டை போடுங்க, ஏன் நீங்கள் அப்பாவி குழந்தைகளையும் பெண்களையும் அப்பாவிகளையும் கொலை செய்கிறீர்கள் என்று கத்தி அழைக்கிறார்கள். Come and fight with us, எங்களோடு சண்டையிடுங்கள் என்று அவர்கள் நெஞ்சுரத்தோடு அழைக்கிறார்கள். ஆனால் இந்த இஸ்ரேலிய படைகள் வான்வழி தாக்குதல் மீள மூலமாகவும் மிசில்கள் என்று சொல்லக்கூடிய ஏவுகணைகள் தாக்குதல் மூலமாகவும் அப்பாவி மக்களை தான் கொலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இதுவரைக்கும் நீங்க பாருங்க, அவங்க இஸ்ரேலிய பத்திரிகைகளே சொல்லுது, நம்ம ஆரம்பத்தில் நார்தன் காசா தான் எல்லா ஹமாஸோடைய அமைப்பு, அங்கே தான் அவ்வளோ ஹாஸ்டேஜஸும் இருக்கேன்னா தோற்று போனோம். அல் சிஃபா ஹாஸ்பிட்டல்னா அப்புறம் அதுலேயும் தோற்று போனோம். கானியோன்னு சொன்னோம், அதுலேயும் தோற்று போனோம். இப்போ ரஃபால தான் எல்லாரையும் வச்சுருக்காங்களா, அவங்களுக்கு நல்லா தெரியுமா? நாசர் ஹாஸ்பிட்டலுடைய அண்டர் கிரவுண்டில் தான் எல்லா ஹாஸ்பிட்டல் எல்லா ஹாஸ்டேஜும் இருக்காங்களா, அதனால தான் ஆஸ்பத்திரியை தாக்குறாங்க. ஏதாவது தாக்கிட்டு அங்கே தான் எல்லாம் அழைத்து செல்லப்பட்டவர்களும் இருக்கிறார்கள், அங்கே தான் ஹமாஸோடைய கமாண்ட் சென்டர் இருக்குன்னு. ஏ கமாண்டரு ரஃபால நின்றுட்டு கூப்பிடுவான், வார்டு சண்டை போடுவாங்க, இங்கே சண்டை போடுவான், நீ அப்பாவிகளை கொலை செய்யாதேன்னு. உனக்கு ஈஸி டார்கெட்டு கொஞ்சம் பிணங்களை காட்டுவது அப்பாவிகளை.
காட்டுவதுதான் உன்னுடைய நோக்கம். பாலஸ்தீ காசாவை பாலஸ்தீன முஸ்லீம்கள் இல்லாத பூமியாக மாற்றி விடலாம் என்று ஆக்கினா, இன்றைக்கு இஸ்ரேலர்கள் இல்லாத பூமியாக ஹமாஸ் சகோதரர்கள் மாற்றி இருக்கிறார்கள். நீ ஹாஸ்டேஜஸையும் மீட்கல, ஹமாஸையும் ஒழிக்க முடியல. இப்போ அறிக்கை நேற்று வார் கேபினெட்டில் ஹமாஸை நீங்கள் அழிக்க முடியாது, அது ஒரு கொரில்லா வார்ஃபேராக எல்லா இடமும் பரவும் இனிமே, அதனால் நம்ம எவ்வளோ சீக்கிரம் இந்த சீஸ்ஃபயரில் கையெழுத்து போட்டுக்கிட்டு வரோமோ வரணும். ஆனால் நத்தியானுக்கு ஒரு பிரச்சனை என்னென்னா, சீஸ்ஃபயரில் கையெழுத்து போட்டு யுத்தம் முடிஞ்சவொடனே அங்கே காத்துக்கிட்டு இருக்கான் இஸ்ரேலி சுப்ரீம் கோர்ட்டில் ப்ராசிக்யூட்டர் பிடிச்சி ஜெயிலில் போடுது. அதனால் நம்ம அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு ஜெயிலில் கிடப்பதை விட நாம் இந்த யுத்தத்தை நடத்தி எவனாவது நாலு பேர் அப்பாவிகளாக கொலை செய்துட்டு போனோம். ஆனால் கொத்து கொத்தாக அங்கிருந்து வருகின்ற இஸ்ரேலிய இராணுவ வீரர்களுடைய பிணம், பைத்தியம் பிடித்தவர்கள், தங்களுடைய கமாண்டரையே எதிர்த்து சண்டை போடக்கூடியவன், போயா நீ எங்களை எல்லாம் கஷ்டப்படுத்துகிற அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, இதைத்தான் பார்க்குறோம். அப்போ இப்போ மொத்த யுத்தமும் மொத்த இஸ்ரேலுடைய கவனமும் நாசர் ஹாஸ்பிட்டல்லையும் ரஃபால வந்துடுவோம் வந்துடுவோம்னு சொல்லுவதெல்லாம் இருக்குது. ஆனால் ரஃபால இருந்து மக்கள் பல இடங்களுக்கும் பிரிந்து போய் கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் ஓரிரு நாட்கள் கேப்பு கிடச்சுன்னா போயிடுவாங்க. போயிட்டாங்கன்னா ரஃபால இவங்க வந்து இஸ்ரேலிய இராணுவம் போராளிகள் குழுவை மட்டும்தான் சந்திக்க வேண்டியது இருக்கும். அதில் நிச்சயமாக தோல்வி அடைவார்கள். ஏன்னா இதுவரைக்கும் தோல்வியை மட்டும்தான் சந்தித்து கொண்டு இருக்கிறார்கள். போராளிகள் நூற்றி முப்பத்தி ரெண்டு நாட்கள் சாப்பாடு இல்லை, அது இல்லை, இதை கோப்பு கூப்பாடு ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்களுடைய ஃபைட்டிங் ஃபர்வர்னு சொல்லக்கூடிய அந்த வேகம் குறையாமல் சண்டை போட்டு கொண்டு இருக்கிறார்கள். அடுத்து இஸ்ரேலில் ஒரு கட்டுரை எழுதியிருக்கான், ஹோமுங்கிற ஒரு உருது ஹீப்ரு பத்திரிகையில் முன்னாடி கொச்சஸ்டர் என்ற ஒரு இராணுவ அதிகாரி, அவர் என்ன சொல்லுகிறாருன்னா, ஹமாஸ் is firmly rooted, ரொம்ப பலமாக இருக்கிறாங்க, அதாவது அதனால் அவர்களை அழிக்க முடியுங்கிற பேச்சை விட்டுறாங்க. எப்போ சொல்லலாம் பார்த்தீங்களா, நூற்றி முப்பத்தி ரெண்டு நாள் கழித்து ஹமாஸ் அழிக்கலாங்கிற பேச்சை விட்டுரு சீஸ்ஃபயரில் கையெழுத்து போடுன்னு. ஒரே ஒரு நெருக்கடி, நத்தியானுவுக்கு பதவி காலம் முடிஞ்சு போயிடும், அது மட்டும்தான் அவருக்கு பெரிய கவலையாக இருக்குது. அப்போ காசால முழுமையான கட்டுப்பாட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டாங்க. ஆனால் இஸ்ரேல் வந்து இன்னும் அப்பாவிகளை கொலை செய்ய முடியும் நாங்கள் வானொலி தாக்குதல் மூலமாக என்று காட்டியிருக்கிறது. ஆனால் இப்போ ரொம்ப சரமாரியாக அது குறைந்து விட்டது. இப்போ மொத்த இனி பெர்மனண்ட் யுத்தம் நடந்தால் தானே நத்தியானுவுக்கு பதவியில் இருக்கக்கூடிய காலம் நீடிக்கும். அதனால் நேற்று அவர் பெருசாக சொன்னார், we are at war with லெபனான்னாரு. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இது இல்லை, அது யுத்தம் இல்லை, நாங்கள் அதிகமான தாக்குதலை நடத்தி இருக்கிறோம் என்று. ஒரு முழு யுத்தம் என்று சொல்லுகின்ற போது நான் ஏற்கனவே அந்த ரிச்மேன் யூனிவர்சிட்டியோட அறிக்கையில் இருந்து சொன்னேன், ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து மூவாயிரம் வரைக்கும் ராக்கெட்டுகள் இஸ்ரேலில் இருந்து லெபனானை நோக்கி ஏவ முடியும்.
அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் வரைக்கும் உள்ள ராக்கெட்டுகளை வந்து தாக்கும்போது ஆல்மோஸ்ட் ஒரு ஐம்பது பர்சன்ட் காசாவாக லெபனான் மாறும். ஆனால் ஹிஸ்புல்லா வந்து ஏதாவது யுக்தியினால் அதை தடுத்து விட்டது என்று சொன்னால் மூ அந்த மூன்று வாரத்துக்கு உள்ளால ஹிஸ்புல்லா அடிக்கக்கூடிய அவங்க வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மிசில்களை தயாராக வச்சுருக்காங்க. இப்போ ரெண்டு விஷயத்தில் ஜெயிச்சிட்டாங்க. ஒன்று வந்து அயன்டோம் சிஸ்டம் அவுட்டு, இன்டர்செப்டார்னு ஒன்றை கொண்டு வந்தோம். அயன்டோமுக்கு பே இன்னொரு பேர் இன்டர்செப்டார் தான். ஆனால் இன்டர்செப்டார்னு ஒன்றை கொண்டு வந்தோம். ஆரோ ஆரோ சிஸ்டம்னு ஒன்று கொண்டு வந்தோம். இது எல்லாமே ஃபெயிலியர் ஆகி போச்சு. இப்போ ஹிஸ்புல்லா நேற்று அந்த ஹெட்டல்சன் ஒரு ஆர்டிக்கிளில் Hezbollah Nasrallah we are living in the time of Hassan Nasrallah எப்படி இருக்கு பார்த்துக்கிடுங்க. இஸ்ரவேலர்களே, நாம் கவனமாக இருக்க வேண்டும். வார் கேபினெட்டுக்கு சொல்கிறார், இஸ்ரேல் அமைச்சரவைக்கு சொல்கிறார், நாம் ஹசன் நஸ்ருல்லாவுடைய காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர் லெபனானுக்கு வரக்கூடிய இழப்புகளை குறைத்து விடுகிறார், இஸ்ரேலுக்கு வரக்கூடிய இழப்புகளை அதிகப்படுத்தி விட்டார் என்று சொல்லாங்க. இப்போ இஸ்ரேலை நேற்று பயங்கரமாக தாக்கியிருக்கு. அதில் ஒரு ரெண்டு மூணு குழந்தைகள் குழந்தைகளை கொன்னாதான் நத்தியானுக்கு சாப்பாடு இறங்கும். கொஞ்சம் பெண்களும் இருந்தாங்க, பதினோரு பேர் தான். ஆனால் ருசியத்தால் ஆலம்ங்கிற இடத்துல இராணுவ முகாமை தாக்கி இருக்குது. எது இராணுவ முகாமை, அப்பாவிகள் வாழக்கூடிய இடம் இல்லை ஹிஸ்புல்லா. அடுத்தது ஹிரஸ்மோகா என்ற இடத்தில் தாக்குதலை நடத்தியிருக்குது. மூணு தாக்குதலை நடத்தினால நாலஞ்சு ஸ்பை மெஷின்ஸ் வந்து அவங்களுக்கு அழிந்து போய்விட்டது. அப்பர் கலீலியில் முன்னேறிட்டு இருக்கு. இப்போ லெபனான் வந்து எயிட்டி செவனில் இழந்த பகுதிகளை எல்லாம், சிக்ஸ்டி செவனில் இழந்த பகுதிகளையும், அதற்கு பிறகு எயிட்டி டூவில் நடந்த சாப்ரா சத்திலா படுகொலையில் நடந்ததையும் அந்த இடங்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த படுகொலைக்கு பின் ஃபார்மானது தான் ஹிஸ்புல்லா. எயிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் அந்த இடங்களை எல்லாம் மீட்டு வருகிறது. அதாவது இஸ்ரேல் ஆக்குபைடு லெபனான்னு சொல்லுவாங்க. இஸ்ரேலால் ஆக்கிரமிக்கப்பட்ட லெபனான் பகுதிகளை மீட்டு வருகிறார்கள். இப்போ அப்பர் கலீலி, அதாவது ருசியத் அல் ஆலம்ங்கிற சைட்டு, அது மிலிட்ரி சைட்டு. அது இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அறுபதாயிரம் பேர் இல்லை, அதுக்கு பின்னாடி ஒரு எழுபதாயிரம் பேரை அந்த கட்டுரையில் அந்த முன்னாள் இராணுவ அதிகாரி, இஸ்ரேலிய இராணுவ அதிகாரி சொல்லுகிறார். இது பண்ணியிருக்காங்க. இப்போ சஃபதுங்கிற இடம் ரொம்ப முக்கியமான இடமா இருந்திருக்கு. அந்த இடத்தை தொடுத்து தாக்கி கொண்டு இருக்கிறது. அந்த ரிச்மண்ட் பேப்பரில் வரிசையாக என்னமெல்லாம் தாக்குன்னு தெரியுமா? முதல்ல இந்த ஸ்பை இது அந்த இதெல்லாம் அடிச்சிரும் ஹிஸ்புல்லா அவங்களுடைய கணக்குப்படி. அடுத்தது ஹிஸ்புல்லா நீ ராக்கெட் லான்ச்சிங் ஸ்டேஷன்ஸாக அடிச்சிரும், ஏர் பேசஸாக அடிச்சிரும். அதுக்கு பிறகு உனக்கு மலைக்குன்றில் இருக்கக்கூடிய அந்த மெரோன் இதை இப்போவும் தாக்கியிருக்காங்க. மலைக்குன்றில் இருக்கக்கூடிய எல்லா கழுகு பார்வை உள்ள இயந்திரங்களையும் அழித்து விடுவார்கள். அதற்கு பிறகு இந்த செட்டிலர்ஸை வெக்கேட் பண்ணிட்டு அவங்க உள்ளே வருவாங்க. அவங்க ஒரு நீண்ட காலம் நின்று சண்டை போடுவாங்க. இதில் தான் இஸ்ரேலுடைய அழிவு இருக்கு. நேற்றே நான் சொன்னேன், அந்த அறிக்கை ஹமாஸால எக்ஸிஸ்டன்ஷியல் த்ரெட் இல்லை, அதாவது இஸ்ரேல் அழிந்து போகுங்கிற பயம் இல்லை என்று அந்த அறிக்கை சொல்கிறது. ஆனால் அதனால அழிஞ்சா அது வந்து இறைவனின் செயல், அது நிச்சயமாக அழியுங்கிறதான் இன்னைக்கு நமக்கு நூற்றி முப்பத்தி ரெண்டு நாள்களுக்கு முன் பின்னாடி கிடைக்கக்கூடிய தகவல். ஆனால் ஹிஸ்புல்லாவோடு நீ மோதினால் உனக்கு எக்ஸிஸ்டன்ஷியல் த்ரெட் இருக்கே, அதாவது நீ வந்து ஒரு நாடாக இனி உலகத்தில் வாழ முடியும் என்கிற பிரச்சனை இருக்கிறது என்று சொன்னது. அந்த வழியில் அது யுத்தங்களை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அடுத்து நேற்று ஒரு ஐம்பது ராக்கெட் அடிச்சிருக்காங்க ஹிஸ்புல்லா. டெல்லவியில் இருக்கக்கூடிய இராணுவ முகாமில் இருந்து அப்பல்களில் இருந்து ஆரம்பித்து டெல்லவி வரைக்கும் இராணுவ முகாம்களை தாக்கியிருக்கிறார்கள். இவங்க ரஃபால இவ்வளவு குழுமி இருந்த மக்களுக்கு மேலே குண்டை போட்டு கொலை செய்த பிறகும் அப்பாவி மக்களை தாக்குவது பற்றி ஹிஸ்புல்லாவோ ஹவுத்தீஸோ ஹமாஸோ அல்லது அவங்க இப்போ கூட இருக்கக்கூடிய போராளிகள் குழுவோ நினைத்து கூட பார்க்கவில்லை. இப்போ ஹமாஸு கூட இருந்த போராளிகள் குழுக்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வெஸ்ட் பேங்க் வரலாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே இஸ்ரேலுடைய படைகள் அங்கே மிகவும் குறைவாகத்தான் இருக்கிறது. ஆக இப்பொழுது காசா வந்து ஓரளவுக்கு தெளிவாகி வருகிறது. அடுத்து ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலால் அப்பர் கலீலி போல உள்ள ஏரியாக்களும் தெளிவாகி வருகிறது. இனிமேல் இஸ்ரேல் தம் பங்குக்கு ஏதாவது செய்யணும்ல, அது வந்து மேசிவ் அட்டாக். அவங்க ப பத்திரிகைகள் அத்தனையுமே தலைப்பு, நம்ம இந்திய பத்திரிகைகளும் மேசிவ் அட்டாக், பதினோரு பேரை கொலை செய்திருக்காங்க. அடுத்தால இஸ்ரேலில் ஒரு டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் ஒரு இதை சொல்லியிருக்காங்க, நாங்கள் இந்தியாவில் இருந்து பொருட்களை ஏர் வழியாக கொண்டு வந்து யுஏஇ ஜோர்டான் வழியாக எங்களுக்கு பொருள் வருது, ரெட் சீக்கு பக்கத்தில் நாங்கள் போகவே மாட்டோம். அப்போ ரெட் சீல ஹவுத்தீஸு முழுமையான ஆதிக்கத்தை கையில் கொண்டு வந்துட்டாங்க. அதில் ஒரு ஒருவர் சொல்லுகிறார், ஒரு எழுத்தா வார் டைம் ரிப்போர்ட்டர் சொல்லுகிறார், ஒரு முறையான நேவி கப்பல் படை கிடையாது ஹவுத்திஸ்ட, ஆனால் இந்த ட்ரோன்ஸை வச்சு எல்லாத்தையுமே சாய்ச்சிட்டாங்க. நேற்றும் எண்பத்தஞ்சு நாட்டிக்கல் மைல்ஸில் என்ன செய்திருக்காங்க, ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அமெரிக்காவினுடைய ஸ்டார் ஐரிஸ்ன்ற ஒரு கப்பலை தாக்கியிருக்கிறார்கள். இப்போ அமெரிக்கா தாக்குற தாக்குதுங்கிறது சாதாரண விஷயமா போச்சு. ஒரு காலத்தில் அமெரிக்கான்னு ஆஹோ ஓஹோ எங்களில் ஒரு குடிமகனுக்கு உணவில்லை என்றால் உலகத்தை அழித்து விடுவோம், ஒரு குடிமகன் இறந்தால் உலகத்தையே இது பண்ணுவோம்னு சொன்னவங்க இப்போ பொட்டி பாம்பா அடங்கி போய் இருக்கிறாங்க. அப்போ இஸ்ரேல் தன்னுடைய பங்குக்கு ஒரு ரிலீஃப் என்னன்னா, ரெட் சீல இருந்து அது தன்னை காப்பாற்றி கொண்டது. அடுத்தது ரெட் சீ பக்கத்தில் போகிறதில்லை, அவ்வளோதான். அடுத்தது ஒரு மர்வான் பகோதிங்கிறவர், அப்துல்லா பகோதின்னு சொன்ன மர்வான் பகோதிங்கிறவர் நெல்சன் மண்டேலா ஆஃப் பாலஸ்தீன் அழைக்கப்படுகிறார். பாலஸ்தீனத்தின் நெல்சன் மண்டேலா. அவர் வந்து அவரை அவர் இன்னைக்கு ஐயாயிரத்தி இரநூறு வருஷம் தண்டனை, அதில் அவர் இருபத்தஞ்சி வருஷமாக சிறையில் இருக்கார். இடையில அவரை மீட்க ரெடி பண்ண நேரத்தில் யஹ்யா சின்வாரை வந்து நீங்கள் வந்து மீட்டுங்க, என்ன ஜெயிலில் வைங்கன்னாரு. இப்போ அவரை தனிமை சிறைக்கு கொண்டு போயிருக்காங்களே, யாரும் யுத்தத்தை அங்கே இருந்துகிட்ட சிறையில் இருந்து கொண்டே அவர் யுத்தத்தை செய்கிறார் என்று சொல்கிறார்கள். அடுத்தால த கமிட்டிஸ் ஆஃப் ஹாஸ்டேஜஸ் வந்து அதை அழைத்து செல்லப்பட்டவர்களுடைய ஃபேமிலியெல்லாம் ஒரு கமிட்டி போட்டு வார் கேபினெட்டை நாங்கள் உடனே சந்திக்கணும், நீ கத்தர் டாக்குமெண்ட்டையோ பாரிஸ் டாக்குமெண்ட்டையோ ஈஜிப்சியன் டாக்குமெண்ட்டையோ உடனே ஒத்துக்கிட்டு இது பண்ணு, நாங்கள் இனிமேல் தாங்க முடியாதுன்னு ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க. அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டார் நம்ம நெதன்யாகு. ஏன்னா யுத்தம் நடந்தால் தான் அவருடைய வாழ்க்கை. அடுத்தது பேச்சுவார்த்தையை பொறுத்த வரைக்கும் ஹமாஸ் தன்னோட ரெஸ்பான்ஸை கொடுத்துட்டாங்க. அமெரிக்காவினுடைய ஆண்டனி பிளிங்கன் சொல்லிட்டாரு, ஹமாஸ் தன்னுடைய பதிலை சொல்லிவிட்டது. இது இஸ்ரேல் ஒத்துக்கொண்டது, ஒத்து ஏற்கனவே ஒத்துக்கொண்டது தான் பாரிஸ் டாக்குமெண்ட். இப்போ நாங்கள் அதிலிருந்து விட்ரா பண்ணுங்கிறோம். ஏன்னா யுத்தம் தொடுத்தா தான் அவனுக்கு பதவியில் இருக்க முடியும். அடுத்தால சிஐஏ சீப் வில்லியம் பர்ன்ஸும் மொசாதோடைய சீப் டேவிட் பர்னியாவும் நெதன்யாகுவை சந்திக்கிறாங்க. அவங்க பெரும்பாலும் மிரட்டுவாங்கன்னு நினைக்காங்க நினைக்க நீ போர் நிறுத்தத்தை ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் ஒன்றை மாற்ற வேண்டியது வரும்னு. அடுத்தது இந்த ஒரு பெரிய டாக்குமெண்ட்டை நம்ம ஹமாஸ் சகோதரர்கள் வெளியிட்டிருக்காங்க. எப்படி அந்த ரெண்டு இஸ்ரேலிய இஸ்ரேலர்கள் காஸ்டேஜ்னு சொல்ல முடியாது வெளியில் வந்தார்கள்னு, அது எப்படியெல்லாம் பணம் மறு பரிமாறிச்சு, எப்படி பணம் கொடுத்து காப்பாற்றினாங்கிறது, அது பணத்தை கொடுத்து காப்பாற்றிருக்கான், அது மட்டும்தான் நமக்கு செய்தி. அது ஒரு விக்டரியா அதை ஸ்டேஜ் மேனேஜ் பண்ணிக்கிட்டான், என்னுடைய மிகப்பெரிய வெற்றி போல காட்டிக்கிட்டான். ஆனால் இஸ்ரேலிய மக்களை நம்பலை, வார் கேபினெட்டு மக்களை நம்பலை, உலக மக்களை நம்பலை. நம்ம சேனலில் நம்ம முதல்ல சொல்லிட்டோம், இது இருக்க நடக்க வாய்ப்பே இல்லை என்று சொல்லிவிட்டோம். அப்போ இது இப்போ ஹமாஸ் ஒத்துக்கிட்டு முப்பத்தஞ்சு ப்ளஸ்ஸு ஏழு நாற்பத்தி ரெண்டு நாள் முதல் இது, முப்பது ப்ளஸ் ஏழு முப்பத்தி ஏழு நாள் ரெண்டாவது பேஸு, இப்படி சீஸ்ஃபயர் மூணு கட்டமாக நடக்கும். வீடுகளை கட்டித்தர வேண்டுங்கிறதுல உறுதியாக இருக்கு. எல்லா பிரிஸ்னஸையும் விட்டுறணும், எல்லா கைதிகளையும் விட்டுறணும், நாங்களும் எல்லா ஹாஸ்டேஜஸையும் விட்டுவிட தயாராக இருக்கிறோம் என்று அது தன்னுடைய நெகோசியேஷன்ஸ் ஒத்துக்கிட்டு, அடுத்தது ஹவுத்தீஸோடைய கடல் ஆதிக்கம், அதை நான் சொல்லிட்டேன். நேற்றும் நிறைய கப்பல்களை தாக்கியிருக்காங்க. எண்பத்தஞ்சு நாட்டிகள் மைலில் இருந்து ஒரு தாக்குதல் போயிருக்கு. பிரிட்டனுடைய பிரிட்டிஷ் மேரிடைம் ட்ரேட் கார்பரேஷன் சொல்லியிருக்கு, நாங்கள் சும்மா கடலில் போயிட்டு இருந்தோம் எண்பத்தஞ்சு நாட்டிகள் மைல்ஸில் அங்கே வந்து ஒரு தாக்குதல் நடந்ததுன்னு சொல்லியிருக்கு. அடுத்தது அமெரிக்காவினுடைய பக்க பங்கு தான் எல்லாரும் இப்போ குறை சொல்கிறாங்க. அமெரிக்கா தான் இந்த கூட்டு படுகொலைகளுக்கு காரணம் என்று. அமெரிக்கானோட ஹிலாரி கா ஹாரி ஹாரிஸ் ஹிலாரியில் நம்ம கமலா ஹாரிஸ் வந்து கனடியன் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட பேசும்போது ரெண்டு சம்பவம் நடந்திருக்கு. அவங்கள வந்து ஃப்ரீ பேலஸ்தீன் ஃப்ரீ பேலஸ்தீன் அந்த மாணவர்கள் சுற்றி உட்கார வச்சுட்டாங்க. ரெண்டாவது, இஸ்ரேலிய இராணுவத்தினர் எங்களில் சிலரையும் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட், அதாவது பாலியல் வன்மங்களுக்கு ஆளாக்கினார்கள் என்று ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார்கள். அது நமக்கு புரிஞ்சுக்கிட முடியாததாக இருக்கிறது. இருந்தாலும் இஸ்ரேலிய படைகள் இவ்வளவு கேவலமான ஒழுக்கம் இல்லாத ஒரு படை என்பது அங்கே தெளிவாகிறது. அதாவது உருவாக்க வருவான் யுனைடெட் நேஷன்ஸ் ரிலீஃப் ஒர்க்ஸ் ஏஜென்சியில் வந்து இப்போ அயர்லாந்து வந்து இருபது இருபது மில்லியன் யூரோவை கொடுத்துக்கிட்டு சொல்லுது, அமெரிக்காவே ரீகன்சிடர் பண்ணு, அமே இஸ்ரேல் சொன்ன பொய் தான் உருவா சோல்ஜர்ஸ் வந்து அக்டோபர் ஏழில் கலந்துக்கிட்டாங்கிறத அதை நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணுறோம், அது பொய்ன்னு. அதனால் எல்லா நாடுகளும் மீண்டும் உருவாக்கு பணம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறது. ஆகவே உருவாவும் மீண்டும் உயிர் பெறும் என்ற நிலை வந்திருக்கிறது. ஆக இப்பொழுது ஹமாஸோடைய வெற்றிகள் அடுக்கடுக்காக ஊர்ஜிதம் செய்யப்படுகிறது. அவர்கள் காசா பகுதியிலிருந்து முழு இஸ்ரேலர்களையும் ஒழித்து விட்டார்கள். கொஞ்சம் படைகள் இறக்கி அதையும் அடிச்சிருவாங்க. இப்போ ரஃபா பகுதிக்கு வந்துட்டா இப்போ எகிப்துக்கு கொஞ்சம் தைரியம் வந்துட்டு கீழே அண்டர் கிரவுண்ட் எல்லாத்தையும் எல்லாத்தையும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். அபு ச கரீம் இதில் வந்து எல்லா உணவுப் பொருட்களும் போகுது. ஏன்னா இப்போ ரஃபா பகுதி வந்து அந்த ஏரியா வந்து ஹமாஸ் கண்ட்ரோல் இருக்கு. சண்டை போட வான்னு கூப்பிடுவான். ஆனால் இவங்க வந்து கம்ப்ளீட் பிளானா பைடன் கேட்குறார், கம்ப்ளீட் பிளான் இருந்தால் கூட ரஃபாக்கு இங்கே போல கான்யூனிஸை போல அல்சிஃபா போல நார்தன் காசா போல நீ தோத்துறாத அப்படின்னு. ஆனால் அதை கம்ப்ளீட்டாக மேல்தளத்தை கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டாங்க ஹமாஸ். இனி இஸ்ரேலுக்கு வேறு வழி இல்லை. ஹிஸ்புல்லாவோடு தாக்கி தான் அழிவதைத்தான் நெதன்யாகு நாடுகிறார். ஆனால் இந்த கான்ஸ் வார் மினிஸ்ட்ரி வந்து அவருக்கு முற்றிலும் எதிராக இருக்கிறது. இணைந்திருங்கள். இந்த யுத்தம் பல்வேறு பரிணாமங்களை எடுத்திருக்கிறது. அவற்றை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.